வாழ்க்கை. சில நாட்களுக்கு முன்பாக ஊழியத்துல பெரிய சோர்வு, பெரிய சோர்வு. ஒரு ஆயிரக்கணக்கான செய்திகளை பேசியிருக்கிறேன். பெரிய சோர்வுக்கு எல்லையே இல்லை. சோர்ந்து போனேன். நெகேமியாவின் வார்த்தையை தொட்டது. என்னை போன்ற மனிதன் ஓடி ஒளிவானோ? ஓடி ஒளிவதில்லை. ஒரு பெரிய திரள் கூட்டமே என்னோடு கூட இருக்கிறவர் அத்தனை பேரும் எதிரணி, அற்ப காரியங்களுக்காக அற்ப எதிரணியா இருந்தால் என்னோடு கூட பல வருடங்கள் பயணித்தவர்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, அன்பானவர்களே, சில நேரங்களில யோசதாக்கும் சிறைப்பட்டு போன. இதான் வாழ்க்கை. Ready to face the problem. இந்த வார்த்தை ஒரு ஊழியன் யார்? நான் சொல்ல வந்த வார்த்தை இதெல்லாம் இப்ப சொன்னேன். அதாவது திறமை உள்ளவன், ஆங்கிலத்திலே காம்படென்ட், எதையும் சந்திக்க தயாரானவன். அதாவது துணிவு வேற, சந்திப்பதற்கு வேற. சில நேரங்களில் சந்திக்க முடியல. வாழ்வு வரும்போது, வியாதி வரும்போது, ஏளனங்கள் வரும்போது, உள்ளான தாக்குதல் வரும்போது, வெளியான தாக்குதலை சமாளிக்கலாம், சொல்வது உங்களுக்கு புரியும். ஆனா உள்ளான தாக்குதலை சமாளிக்க முடியாது. கூடவே இருக்கிறவங்க அப்சலோமை போல, அகித்தோப்பேலை போல, யூதாசை போல உனக்கு கூடவே இருக்கிறவங்க. ஆனால் இவர்களால் வருகிற பாடு சகிக்க முடியாது. ஆனா தேவன் பலன் தருவார். அடுத்து நான் சொல்ல வந்த வார்த்தை, அன்பானவர்களே, ஒரு ஊழியன் யாரு சொன்னால் எதையும் முழு மனதோடு செய்கிறவன். தேவனுடைய கிருபை கேட்போம். ஊழியத்தை முழு மனதோடு. வசனாதாரம் நெகேமியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆறாம் வசனம், நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம், பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்தது, வேலை செய்வதற்கு ஆவலாய் இருந்தார்கள். அது ஆங்கிலத்தோடு போட்டுறது ஹோல் முழு மனதோடு. அடிக்கடி ஃபாதர் பாடுறார், முழு மனதோடு நன்றி சொல்லுவேன், முழு மனதோடு உமக்கு ஊழியம் செய்வேன். அதுல ஒரு வார்த்தை, வேலை செய்வதற்கு ஆவல். இன்னைக்கு நிறைய பேர் மைக்ல பேசதான் ஆவல், பாட்டு பாடலாம் ஆவல். அவர் ஒரு சின்ன வேலை செய்வதற்கு, அந்த வேலை செய்வதற்கு சின்ன கேள்வி, உங்களுக்கு உங்க எது மேல ஆவல்? இந்த யூடியூப்ல வரணும், ஃபேஸ்புக்ல வரணும், நிறைய வியூவர்ஸ் வரணும், அதுல ஆவல் வேண்டாம். ஆண்டவர் சி- சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணியை செய்து முடியுங்கள். பரலோகம் சொல்லும், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை படைத்தலைவராம் இயேசுவோடு அழகாய் நிற்கும் யார். அந்த வேலை செய்வதற்கு ஒரு ஆவல். அது சின்ன வேலையா இருக்கலாம், அது அற்பமான வேலையா இருக்கலாம். நான் பல நாடுகளிலே போயிருக்கிற வாய்ப்பை பெற்றேன். சனிக்கிழமையில அந்த ஆலயத்தை கிளீன் பண்றாங்க. ஆலயத்தை ஆண்களும் பெண்களும் பென்ஸ் கார்ல வராங்க, பிஎம்டபிள்யூல வராங்க. They clean the toilets.